மார்கழி ஸ்பெஷல் திருமணப் பேற்றினை அருளும் வாரணம் ஆயிரம் பதிகம். வாரணம் ஆயிரம் என்னும் பாடல் நல்ல திருமணப் பேற்றினை அளிக்கிறது. இப்பாடல் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்னும் ஆண்டாள் நாச்சியாரால் பாடப்பெற்றது. திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்னும் நூல்கள் ஆண்டாளால் இயற்றப்பட்டு இன்றும் அவரை புகழை பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. கன்னிப்பெண்கள் மார்கழி மாதத்தில் இப்பதிகத்தினை பாடி நல்வாழ்க்கையோடு நட்மக்கட்பேரையும் பெறலாம். இப்பதிகத்தின் முதல் பாடல் மாப்பிள்ளை அழைப்பு பற்றியும், இரண்டாவது பாடல் நிச்சயதார்த்தம் பற்றியும், மூன்றாம் பாடல் பெரியோர்களின் அனுமதி பற்றியும், நான்காம் பாடல் காப்பு கட்டுதல் பற்றியும், ஐந்தாம் பாடல் மணம் முடிக்க மணமகனாக பெருமாள் வந்த நிலை பற்றியும், ஆறாம் பாடல் திருமணம் முடித்து கைப்பிடித்தல் பற்றியும், ஏழாம் பாடல் அக்னியை வலம் வருதல் பற்றியும், எட்டாம் பாடல் அம்மி மிதித்தல் பற்றியும், ஒன்பதாம் பாடல் பொறியிடுதல் பற்றியும், பத்தாம் பாடல் மணமக்கள் ஊர்வலம் பற்றியும், 11ஆம் பாடல் இப்பதிகத்தினை பாடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் கூறுகிறது. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று எதிர்பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். என்னை பெண் கேட்டு ஆயிரம் யானைகள் சூழ என் தலைவனான நாராயணன் வருகின்றான் என்ற செய்தியால் அவனை எதிர்கொண்டு வரவேற்க ஊர் மக்கள் எல்லாம் வழியெங்கும் தோரணங்கள் கட்டியும் பொன்னால் செய்த குடங்களை கொண்டு அலங்கரித்தும் இருந்ததை நான் கனவில் கண்டேன் தோழி. நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளைக் கமுகு பரிசுடைப்பதன் கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர்காளை புகுத கனா கண்டேன் தோழி நான். தென்னை மற்றும் பாக்கு மரத்தால் வேயப்பட்ட பந்தலின் கீழ் நரசிம்மனும் மாதவனும் ஆகிய கோவிந்தன் நாளை திருமணம் என்று நாள் குறித்த அறிவிப்பால் காளை போல வீற்றிருந்ததை நான் கனவில் கண்டேன் தோழி. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்த என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திரக்கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டக் கனா கண்டேன் தோழி நான். தேவர்களின் தலைவனான இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் வருகை புரிந்து என்னை மணப்பெண்ணாய் மணம் பேசி மந்திரங்கள் சொல்லி எனக்கு புதிய ஆடைகளை கொடுத்து அவற்றை அணிந்து வந்த பின் மைத்துனியாகிய பார்வதி தேவி எனக்கு மணமாலையை அணிவிக்க நான் கனவு கண்டேன் தோழி.
நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்து ஏத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்டக்கனா கண்டேன் தோழி நான். நான்கு திசைகளிலிருந்தும் புனித நீரினை கொண்டு வந்து அந்தணர்களில் சிறந்தோர் பல பேர்கள் மந்திரங்களால் ஓதி அப்புனித நீரினை தெளித்து தாமரை மலர்களை அணிந்துள்ள புனிதமான கண்ணனுக்கும் எனக்கும் கையில் காப்பு கயிறு கட்ட நான் கனவு கண்டேன் தோழி. கதிர் ஒளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். கதிரவனைப் போல ஒளியுடைய தீபங்களையும் கலசங்களையும் ஏந்தி அழகிய இளம் பெண்கள் வரவேற்கும் போது வடமதுரை மன்னனான கண்ணன் மணப்பந்தலின் நிலைப்படியினை தொட்டு வாத்தியங்கள் முழங்க உள்ள புகுந்து வர நான் கனவு கண்டேன் தோழி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று ஊத முத்து உடைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். மங்களவாத்தியங்களான கெட்டி மேளமும் வரிகளையுடைய சங்கும் ஒலிக்க சிறந்த முத்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட பந்தலின் கீழ் மதுசூதனாகிய கண்ணபிரான் என் கையினை பற்றி என்னை மணம் புரிந்து கொண்டான் என நான் கனவு கண்டேன் தோழி. வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருத்தி வைத்து காய்ச்சினமா களிறு அண்ணான் என் கைப்பற்றி நீ வளஞ்செய்ய கனா கண்டேன் தோழி நான். நல்ல சொற்களை பேசுபவர்கள் தங்களின் வாயால் மறை சொற்களை கூற சூரியன் ஒளியில் பதப்படுத்திய பச்சை இலைகளுடன் கூடிய நாணலை கொண்டு வளர்க்கப்பட்ட அக்னியை யானையை போன்றவனாகிய கண்ணபிரான் என் வகையினையை பிடித்து வலம் வர நான் கனவு கண்டேன் தோழி. இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்று ஆவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். இந்த பிறவிக்கு மட்டும் இல்லாமல் ஏழேழ் பிறவிக்கும் நம்முடைய நற்கதிக்கு காரணமானவனும் நம்மை செல்வமாக உடையவனும் ஆகிய நாராயணன் தம்முடைய சிவந்த கைகளினால் என்னுடைய பிடித்து அம்மி மிதிக்க செய்தவாறு நான் கனவு கண்டேன் தோழி. வரிசிலை வாழ்முகத்து என்னைமார் தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்து அட்டகனா கண்டேன் தோழி நான். அழகிய புருவங்களை உடைய என் உடன் பிறந்தோர் அக்னி வளர்த்து அதன் முன்னர் என்னை நிறுத்தி நரசிங்கமாகிய அச்சுதனின் கைமேல் என்னுடைய கைகளை வைத்து நெற்பொறியை அக்னியிலிட நான் கனவு கண்டேன் தோழி. குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலஞ்செய்து மா மணநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சனம் மாட்ட கனா கண்டேன் தோழி நான். குளிர்ச்சியான சந்தனத்தையும் குங்குமத்தையும் திருமேனியில் பூசிக்கொண்டு யானையின் மீது கண்ணபிரானும் நானும் ஏறி ஊர்வலம் வந்தோம். எங்கள் இருவரையும் மஞ்சள் நீராட்டியதை நான் கனவில் கண்டேன் தோழி. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன்கோதை சொல் தூய தமிழ்மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வீரே. கண்ணபிரானை அடைவதற்காக பெரியாழ்வாரின் புதல்வியான ஆண்டாள் கண்ட கனவினை பற்றிய மேற்கூறிய தூய 10 தமிழ் பாடல்களை போற்றி பாடுவோர் சகல சௌபாகியங்களுடன் கூடிய திருமண வாழ்வினையும் நல்ல மக்கள் செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வர். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.